ஓம் நமச்சிவாயா. என் அன்பு செல்லமே, நான் உனக்கு சொல்ல வருவதை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் கேள் தங்கமே. நிச்சயம் நீ எதிர்பார்க்கும் நபரிடமிருந்து, உன் மனம் தேடும் நபரிடமிருந்து ஒரு நல்ல செய்தியை இன்றே நீ உன்னுடைய செவிகளில் கேட்கப் போகின்றாய். உனக்கு சொந்தமானதை உன்னிடமே இன்றே நிச்சயம் வந்து சேரும் தங்கமே. வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்து விட்டாய். அவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிக் கொண்டு என் பிள்ளையான நீ சிவன் இருக்கிறார் என்று என்னை மனதார நினைத்து கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? அதனால்தான் நீ எதிர்பார்க்கும் நபரிடமிருந்து உன்னை பற்றி கூறி அவருடைய வாயால் உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வர உன் அப்பா நான் செய்ய போகின்றேன் தங்கமே. நீ யாரை நேசிக்கின்றாயோ, யாரை விரும்புகின்றாயோ அவருடைய மனதில் ஒரு நல்ல மாற்றத்தை நான் ஏற்படுத்தி விடுவேன். நிச்சயம் நீ பயம் கொள்ளாமல் இரு. உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது மட்டுமே நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்துமே இன்றுடன் முடிந்துவிடும். உன் துணையால் மிகுந்த நல்ல செய்தியை கேட்டு நீ மகிழ்ச்சி அடைவாய். உனக்கு உரிமையானதை உன் சொந்தம் உன்னை தேடி நாடி வரும். பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் என்னுடைய இதயத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் தங்கமே. மகிழ்ச்சியாக இரு. நானே உனது பலம், நானே உனது நம்பிக்கை. ஓம் நமச்சிவாயா என்று என்னை ஒரு முறை அழை, நான் வருகின்றேன். உன் வேண்டுதல் எல்லாமே நான் பலித்தே தீருவேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் துணை நின்று உனக்கானது எது நல்லதோ அது மட்டுமே நான் உனக்கு கொடுப்பேன்.
நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாகவே இருப்பேன். இப்பொழுது உன் துணையிடமிருந்து நற்செய்தி வரும். உன் சொந்தம் உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியாக இரு. ஓம் நமச்சிவாயா.